Hello all. So how to grip a bat, பேட்டை எப்படி ஹோல்ட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் க்ரீஸ்க்கு போனதும் உங்களோட பேட்டை வந்து இந்த மாதிரி ரெண்டு கையை நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி நீட்டிக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப், ஸோ இவர் பேட்டை ஹோல்ட் பண்ணுற மாதிரி உங்களுடைய டாப் ஹேண்டு, அதாவது அவரோட லெஃப்ட் ஹேண்டை இந்த மாதிரி சைடில் அந்த பிளேடை டச் பண்ணி கீழே எடுத்துகிட்டு வரணும். பேட்டோடைய டாப்க்கு எடுத்துகிட்டு வரணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளேடுக்கு நேராக உங்களுடைய தம் ஃபிங்கருடைய போன் இருக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் உங்களுடைய bottom hand, which means your right hand, அது வந்து பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் எடுத்துகிட்டு வரணும். பிளேடு வந்து உங்களுக்கு சென்டராக இருக்கணும். இந்த மாதிரி வி ஷேப்பில் எடுத்துகிட்டு வந்து க்ரிப் பண்ணணும். பண்ணிவிட்டு இப்போ இவரோட கை எப்படி பிடிச்சிருக்காருன்னு பாருங்கள். தம் ஃபிங்கரும் மிடில் ஃபிங்கரும் கனெக்ட் ஆகிருக்கு, போக் ஃபிங்கர் செப்பரேட்டாக இருக்குது. கீழே பாட்டம் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் ஒன்று க்ரியேட் ஆகும். பேட்டை ஹோல்ட் பண்ணுங்கள், டேப், வாட்ச். ஸோ அந்த பாட்டம் ஹேண்டில் ஒரு கேப் ஒன்று க்ரியேட் ஆகுது பார்த்தீங்களா? அந்த கேப் தான் வந்து நீங்கள் எந்த டைரெக்ஷனில் ப்ளே பண்ண போகிறீங்களோ அதை ஆங்கிள் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆடுங்க. ஸோ ஒரு பேட் எப்படி பிடிச்சிருக்காருன்னு பாருங்கள். டாப் ஹேண்டுக்கு மேலே கொஞ்சம் கேப் இருக்குது, பாட்டம் ஹேண்ட்லேயும் ஒரு கேப் இருக்குது. ஸோ மிடில் ஆஃப் the battle ரெண்டு கையுமே கனெக்ட் ஆகி பிடிக்கணும். நடுவில் எந்த ஒரு கேப்பும் வரக்கூடாது. ஒரு கொக்கி மாதிரி பிடிச்சிருக்காரு பாருங்கள். உங்களோட கை வந்து உங்கள் ரெண்டு கைக்கு நடுவில் எந்த ஒரு கேப்பும் இருக்கக்கூடாது. ஆனால் பேட்டோட சென்டரில் உங்கள் ரெண்டு கையும் இருக்கணும். ரொம்ப மேலேயும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப பாட்டம்லேயும் பிடிக்கக்கூடாது. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் பேட்டை ஹோல்ட் பண்ணணும். ஓகே, இப்போ வித் க்ளவுஸ் வந்து ஒரு தடவை பிகினிங்லேருந்து பண்ணி காட்டுவார். ஸோ சைடில் க்ரிப் பண்ணிவிட்டு வி ஷேப்பில் பேட்டை ஹோல்ட் பண்ணுறாரு. ஒன் மோர் திங் is, உங்களுடைய டாப் ஹேண்ட் வந்து 100% நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய பாட்டம் ஹேண்ட் வந்து 50% தான் நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணணும். ஸோ இப்போ உங்களோட பாட்டம் ஹேண்டை எடுங்க. நீங்கள் பாட்டம் ஹேண்டை எடுத்தாலும் டாப் ஹேண்டில் பேட் 100% ஹோல்ட் பண்ணணும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து பேட்டை க்ரிப் பண்ணணும். Any doubts, please pin me in comments. Thanks for watching. Please subscribe.